ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Sanfe dark spots brightening whitening soap பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சோப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 75 கிராம்ஸ் வந்து 136 ருபீஸ் கிடைக்குதுங்க. இது எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட் அது மாதிரி ஆன்லைன்லேயும் கிடைக்குது, நம்ம சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டார்க் ஸ்பாட்ஸை வந்து ரிமூவ் பண்ணுது. அது மட்டும் இல்லை, டார்க் நெக்கை வந்து இது பண்ணுது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நெக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளாக்காக இருக்குங்க. அந்த பிளாக்கெல்லாம் அந்த சோப்பை யூஸ் பண்ணுறப்ப போயிடும். அது மட்டும் இல்லை, பிக்மெண்டேஷன் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிக்மெண்டேஷன் ரொம்ப ஓவராக இருக்கும். அந்த மாதிரி பிக்மெண்டேஷன் இருக்கிறவங்க நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப ஒரு 8 வீக்கில் உங்களுக்கு ரிமூவ் ஆகி ஃபேஸ் நல்ல ஒரு ஈவன் டோனாக சூப்பராக ஆயிருங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, இறந்த செல்களை வந்து இது நீக்கி புது செல்கள் வந்து ஃபேஸை வந்து நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக வைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இது வந்து இந்த சோப்பை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப நல்ல ஒரு டல்லாக உள்ள ஃபேஸை கூட நல்ல ஒரு ஷைனிங்காக ஸ்மூத்தான ஃபேஸாக இது வந்து இது பண்ணுங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது டெர்மட்டாலஜிக்கலி டெஸ்டட், அதாவது எந்த விதமான ஒரு பயமும் இல்லாமல் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கெமிக்கல் அதிகமாக இல்லாத ஒரு சோப்பு தாங்க. இதில் மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா kojic acid, glycerin, shea butter எல்லாமே இருக்குது. கோஜிக் ஆசிட் பற்றி சொல்லவே வேண்டாம். அது வந்து ஃபேஸை ஒயிட் ஆக்குறதுல மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா அது கோஜிக் ஆசிட் தான். கிளிசரின் பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். ஃபேஸை சூப்பராக ஸ்மூத் ஆக்குங்க. சியா பட்டரும் அப்படி தான் ஃபேஸை நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் ஆக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப சூப்பராக நீங்கள் வந்து அதோட பெனிஃபிட்டை நீங்கள் பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இது ஆல் ஸ்கின் டைப் உள்ளவங்க, எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. இது செல்ஃப் லைஃப் எவ்வளோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, இது ஸ்மூத்தாக மட்டும் இல்லைங்க, மாய்ஸ்சரைசிங் ஃபேஸ் பண்ணும், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே லேடிஸ் அண்ட் ஜென்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.